நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது சூப்பர் டிவி. இது நம்ம ஊர் டிவி.
திண்டுக்கல்லில் தாடிக்கொம்பு சாலையில் JMK டவர்ஸில் புது பொலிவுடன் செயல்பட்டு வரும் ஸ்ரீ வேலா பர்னிச்சர்ஸ் மற்றும் டிவி ஷோரூம்.
நம்ம Sri Vela furniture and TV showroom எங்கே இருக்குன்னா, தாடிக்கொம்பு ரோட்டில் அரவிந்த் ஐ ஆஸ்பத்திரி எதிர்ப்புறம் JMJ tower கிட்ட நம்ம இப்போ புதுசாக ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 15,000 சதுரடியில் ரொம்ப பிரம்மாண்டமாக எல்லா ஃபர்னிச்சரும் எங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங்கில் உற்பத்தி விலைக்கே அனைத்து ஃபர்னிச்சர்களும் ரொம்ப தரமாக கொடுத்துட்ருக்கோம்.
ஆரம்பிக்கும் இடம் தெரியாது, ஏறி நிற்கும் இடம் மறையாது, யாரு நம்ம நிப்ப தெரியாது, வேற ஒரு கத்து ஒரு நாள் வாழ போறது ராஜ வாழ்க்கையா மாற போகுது பாரு பாரு, நெருப்ப ஏத்துனா நெருப்ப கக்கிடும் யாரு யாரு யாரு. Black, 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 dragon. சுத்தி பையன் வேஷத்தில் இருக்கும் demon. கிட்ட இருக்க மங்களுக்கெல்லாம் fun fun.
வணக்கம் வணக்கம். சூப்பர் டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஆஹா, அற்புதமான நிகழ்ச்சி. ஒவ்வொரு மாதமுமே அந்த பிறந்த நாள் கொண்டாட்டம், திருமண நாள் கொண்டாட்டம். என்ன சார் பிறந்த நாள் கொண்டாட்டம், திருமண நாள் கொண்டாட்டம்? 22 ஆண்டுகளாகவே பரிசுகளை கொடுக்கறதில்ல. நம்முடைய உள்ளூர் தொலைக்காட்சியிலே நம்பர் 1 நீங்கள் தான் சொல்கிறீங்க. அப்படிப்பட்ட நமது சூப்பர் டிவியில் இன்றைக்கு பரிசு கொண்டாட்ட நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதாவது ஒவ்வொரு நீங்கள் நம்முடைய டாப் ஸ்க்ரோலிங்லேயே பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு மாதமும் பிறந்தவங்களுக்கு, ஒவ்வொரு மாதம் திருமணம் புரிந்தவர்களுக்கு பரிசுகளை அள்ளி அள்ளி தருகிறோம் எங்களுடைய அன்பான விளம்பரதாரர்களோட துணையோடு. யாரெல்லாம் நம்மளுடைய விளம்பரதாரர்கள் எப்பயும் போல் நம்மளுக்கு அன்பாக அள்ளி தருபவர்கள் நம்முடைய திண்டுக்கல் வத்தலகுண்டு பேகம்பூர் பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு சாலையில் இருக்கிற அத்தா கார்டன், அத்தா கேக் ஃபேக்ட்ரின்னே சொல்லலாம், கேக் பஜார், அவ்வளோ அற்புதமான ஒரு பெரிய நிறுவனம். அவர்களோடு இணைந்து நம்மளுடைய தாடிக்கொம்பு ரோட்டில் இருக்கிற பெரிய பிரம்மாண்டமான ஃபர்னிச்சர். அந்த ஃபர்னிச்சருக்கு உள்ளே போனீங்கனாலே நம்ம என்னென்ன வாங்கணுமோ எல்லாமே அங்கே இருக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான ஃபர்னிச்சர் நிறுவனம். அந்த ஃபர்னிச்சர் நிறுவனமும் அத்தா கார்டனும் இணைந்து நமக்காக பரிசுகளை வேலா ஃபர்னிச்சரும் அத்தா கார்டனும் இணைந்து தருகிறார்கள். இப்போ இந்த மாதம், அதாவது ஜூலை மாதம், இந்த இப்போ ஜூன் மாதம் பிறந்தவங்கெல்லாம் அவங்க பேரை பதிவு பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா? அதனால் ஜூன் மாதம் பிறந்தவங்க, ஜூன் மாதத்தில் திருமணம் புரிந்தவர்களுக்கெல்லாம் அற்புதமான பரிசு நிகழ்ச்சி. அந்த பரிசை வந்து செலக்ட் பண்ண போகிறோம் குழுக்கள் முறையில். பார்த்தீங்களா, எவ்வளோ பேர் நம்முடைய சேனல் பார்த்தோம், யூடியூப் பார்த்தோம், நம்மகிட்ட பதிஞ்சு வச்சுருக்காங்க. அவங்களுடைய குழுக்களில் அந்த பாக்ஸில் போட்டிருக்கோம் அவங்க பேர், அவங்க செல் நம்பரு, அவங்களுடைய விலாசம் எல்லாமே. அதாவது ஜூன் மாதம் பிறந்தவர்கள், ஜூன் மாதம் திருமணம் புரிந்தவர்கள். இப்போது முதல் நேயர், முதல் 5 நேயர்கள் நம்முடைய அத்தா கார்டன் நிறுவனத்தார். அத்தா கார்டன் நிறுவனத்தார் அத்தா கேக்கு நமக்காக அற்புதமான பரிசுகள். நீங்களே டாப் ஸ்க்ரோலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க விலை மதிப்பெற்ற கேக்கை தர்றாங்க. அந்த நிறுவனம் வந்து முதல்ல 5 பேருக்கு தர்றாங்க. யாருன்னு பார்த்துருவோம் பாருங்களேன், எவ்வளோ பேர் பாருங்கள். முதல் அதிர்ஷ்டசாலி நேயர், நம்முடைய தொலைபேசி எண் வேண்டாம், அலைபேசி எண். மீனா, பர்மா காலனியை சேர்ந்த மீனா, 18/10/6/1986 பிறந்திருக்காங்க. 10/6/86 பிறந்த மீனாவுக்கு முதல் அதிர்ஷ்டசாலியாக அத்தா கார்டன் நிறுவனத்தார் வழங்கும் அழகிய பரிசு. முதல்ல 5 பேருக்கு நமக்கு. நீங்களும் பார்க்குறீங்கல்ல, நீங்களும் பரிசுக்குரியவராக வரணுன்னா என்ன பண்ணணும்? ஸ்க்ரோலிங்கை பார்க்கணும். அந்தந்த மாதம் பிறந்தவங்களாம் உடனே நம்ம சூப்பர் டிவியில் அந்த நம்பரில் உடனே உங்கள் ஃபோனு, உங்களுடைய பேர் எல்லாத்தையும் பதிஞ்சு வச்சுக்கோங்க. அற்புதமான பரிசு உங்களுக்கு. மீண்டும் அத்தா கார்டன் வந்து கண்ணன் வேணி, திருநெல்வேலி. அடே அப்பா, திருநெல்வேலியிலேருந்து எழுதியிருக்காங்க. 97 wedding date, date of birth date வந்து வெட்டிங் டேட்டு வந்து 97. அவங்களுடைய அலைபேசியின் 7092610769. கண்ணன் வேணி, திருநெல்வேலி. அற்புதமான தம்பதியினர் திருமண நாளை கொண்டாடுகிறார்கள். அவர்களுக்கு சூப்பர் டிவியின் சார்பில் அன்பான வாழ்த்துக்கள். அடுத்து அத்தா கார்டன் நிறுவனத்தார் வழங்கும் அழகிய பரிசு விஜி. இது எந்த இடம்? ஏப்பா, ரெண்டலைப்பாறை. ரெண்டலைப்பாறை மார்கரெட் விஜி. இவங்க இருவரும் 19/6/1980 பிறந்திருக்காங்க. ரெண்டலைப்பாறை சேர்ந்தவங்க, 1980 பிறந்தவங்க. அவங்களுக்கு அற்புதமான பரிசுகள் நம்முடைய அத்தா கார்டன் நிறுவனத்தார். 3 பேர் ஆயிடுச்சு, இன்னும் 2 பேரை எடுத்துருவோம். கோபிநாதன் பாலகிருஷ்ணாபுரம், 5/6/1981 பிறந்திருக்கார். 81 டேட் ஆஃப் பர்த் அவருக்கு. கோபிநாதனுக்கு அத்தா கார்டன் நிறுவனத்தார் வழங்கும் அழகிய பரிசு. ஐந்தாவது அதிர்ஷ்டசாலி. அந்த 5 பேரில் யார் கடைசி அத்தா கார்டன் தர்ற அதிர்ஷ்டசாலி? பெருமாள், எம்எம் கோவிலூர், மானா மூனா கோவிலூர், 10/6/1991 பிறந்திருக்காங்க. அவருக்கும் பெருமாள் அவர்களுக்கும் அற்புதமான நம்முடைய அத்தா கார்டன் நிறுவனத்தார் வழங்கும் அழகிய பரிசுகள். அற்புதமான நிறுவனம் சார். முதல்ல 5 பேருக்குமே நம்முடைய ஒவ்வொரு மாதமுமே நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை, அள்ளி அள்ளி தர்றாங்க. நம்முடைய திண்டுக்கல் பேகம்பூர் தாண்டி பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு ரோட்டில் பிரம்மாண்டமான கேக் நிறுவனம் சொல்லலாம், அத்தா கார்டன். அதே மாதிரி ரெஸ்டாரண்ட்டு, அந்த ரெஸ்டாரண்ட்டில் உள்ளே போனீங்கன்னானே ஆங்கிலத்தை ஹாஸ்பிட்டாலிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த உபசரிப்பு தான், அன்பான உபசரிப்பை கொண்ட பெரிய நிறுவனம் தான். அந்த 2 நிறுவனங்களுக்குமே நமக்காகவே விளம்பரம் ஒவ்வொரு மாதமும் தராங்க. அது அத்தா கார்டனும் சரி, வேலா ஃபர்னிச்சரும் சரி. இப்போ அத்தா கார்டன் நிறுவனத்தார் வழங்க 5 பரிசு நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ அடுத்த 5 பரிசுக்குரியவர்கள் நேர்கள், அதிர்ஷ்டசாலி நேர்கள், Vela furniture TV showroom, mega showroom. உள்ளே போய் பாருங்களேன், தாடிக்கொம்பு ரோட்டில் Vela furniture, Vela TV showroom. C Murugan, திருநெல்வேலியிலிருந்து பாருங்கள், புக் பண்ணி நமக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டிருக்காங்க. 1972 பிறந்திருக்காங்க. அது மாதிரி முருகன் என்பவருக்கு அதிர்ஷ்டசாலி. இவருக்கு வந்து நம்முடைய வேலா பர்னிச்சர் நிறுவனம் வழங்கும் அழகிய பரிசு. அடுத்து யார்? ஹேமலதா, NS நகர், GTN சாலை அருகில் இருக்கிற GTN சாலையில் NS நகர், 1993 பிறந்திருக்காங்க ஹேமலதா. அவர்களுக்கும் நம்மளுடைய வேலா பர்னிச்சர் நிறுவனம் வழங்கும் அழகிய பரிசு. இப்போ 2 பேரை எடுத்துட்டோம், இன்னும் 3 பேர். வேலா பர்னிச்சர் அற்புதமான நிறுவனம். நம்ம பாலாஜி சாரோட எப்பயுமே அளவலாக பேசுவார். நிறைய என்னென்ன நிகழ்ச்சி இருந்தாலும் நமக்காக நிறைய அள்ளி அள்ளி தரும் நல்ல அற்புதமான அன்பு சகோதரர். அப்புறம் சுந்தர வடிவேல், சுந்தர வடிவேல் 2 பேரும் அவங்க திருமணம். சுந்தர வடிவேல் போதுமணி, சுந்தர வடிவேல் போதுமணி, NS நகர், 95 திருமணம் புரிஞ்சவங்க. அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கு திருமண வாழ்த்துக்கள். அவங்களுக்கும் நம்முடைய வேலா பர்னிச்சர் நிறுவனம். இப்போ 3 பேர் ஆயிடுச்சு. சந்திரா ரமேஷ், சந்திரா ரமேஷ், சென்னையிலிருந்து வந்து தொடர்பு கொண்டிருக்காங்க பாருங்களேன். 2016 திருமணம் புரிந்தவர்கள் சந்திரா ரமேஷ். இவர்களுக்கும் நம்மளுடைய வேலா பர்னிச்சர் நிறுவனத்தார் வழங்கும் அள்ளி அள்ளி தரும் அழகிய பரிசுகள். இப்போ 4 பேர் ஆயிடுச்சு. இப்போ 5வது நபர் நம்முடைய வேலா பர்னிச்சர் நிறுவனம் தரும் அழகிய பரிசு யாருக்கு? பாண்டி செல்வி பாலகிருஷ்ணாபுரம். பாண்டி செல்வி பாலகிருஷ்ணபுரம் 77 பிறந்திருக்காங்க. 30/6/77. அந்த பிறந்த நாளுக்குரிய அதிர்ஷ்டசாலி பாண்டி செல்வி. இவருக்கும் நம்முடைய வேலா பர்னிச்சர் நிறுவனம் வழங்கும் 5 அழகிய பரிசுகள், ஒரு பரிசு. ஆக 5 பேரை நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். ஆக மொத்தம் 10 பேர்.
அதாவது 5 பேர் வந்து அத்தா கார்டன் நிறுவனத்தார், 5 பேர்களுக்கு வேலா பர்னிச்சர் நிறுவனம். இந்த 10 பேருமே எப்போ உங்களுடைய பரிசுக்குரியவர்கள் நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்கோம். நீங்கள் எப்போ போய் நம்ம அந்த நிறுவனத்தில் வாங்கணும், எப்படி வாங்கணுங்கிறதெல்லாம் நம்ம சூப்பர் டிவியில் உங்களுடைய பெயர்கள் வெளியிடப்படும். அதனால் கண்டிப்பாக அந்த பெயர்களில் நீங்கள் வந்து அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு பரிசுகளை நம்ம சூப்பர் டிவியிலிருந்தே உங்கள் தொலைபேசி மூலம் அறிவிப்பார்கள். அதனால் கண்டிப்பாக அந்த 2 நிறுவனத்திற்கும் எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை சொல்லி இந்த நிகழ்ச்சியில் அற்புதமாக எனக்காக அற்புத நிலையத்திலிருந்து தந்த இந்த பரிசு கொண்டா நிகழ்ச்சியின் உரிமையாளர் திரு கௌதம் அவர்களுக்கும், ரமேஷ் அவர்களுக்கும், பாலாஜி அவர்களுக்கும், நிலைய மேலாளர் எங்களுடைய அன்பு வரதன் அவர்களுக்கும், அன்பு சகோதரி அபி அவர்களுக்கும், எங்களுடைய கேமராமேனாகவும் இருந்து அற்புதமாக பணியாற்றி கொண்டிருக்கும் எங்களுடைய அன்பான வரதன் அவர்களுக்கும், அற்புதமாக நிகழ்ச்சியை கண்டும் கழித்த எங்களுடைய சூப்பர் தொலைக்காட்சி ரசிகர்களுக்கும், பிறந்த நாள் கொண்டாடிய திருமண நாள் கொண்டாடிய எங்களுடைய ரசிகர்கள், எங்களுடைய நேயர்கள், இவர்களுக்கும் தேர்வானவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் எனக்கு கிடைக்கலையே வருந்த வேண்டாம், வரப்போகிற நிகழ்ச்சியில் உங்களுக்கும் பரிசு உண்டு என்று சொல்லி இந்த பரிசு கொண்டாட்ட நிகழ்ச்சியை இப்போதைக்கு நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பரிசு குலுக்கல் கொண்டாட்டம். Thank you.
திண்டுக்கல்லில் தாடிக்கொம்பு சாலையில் JMK டவர்ஸில் புது பொலிவுடன் செயல்பட்டு வரும் ஸ்ரீ வேலா பர்னிச்சர்ஸ் மற்றும் டிவி ஷோரூம்.
நம்ம Sri Vela furniture as TV showroom எங்கே இருக்குன்னா தாடிக்கொம்பு ரோட்டில் அரவிந்த் ஐ ஆஸ்பத்திரி எதிர்ப்புறம் JMJ tower கிட்ட நம்ம இப்போ புதுசாக ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 15,000 சதுரடியில் ரொம்ப பிரம்மாண்டமாக எல்லா ஃபர்னிச்சரும் எங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங்கில் உற்பத்தி விலைக்கே அனைத்து ஃபர்னிச்சர்களும் ரொம்ப தரமாக கொடுத்துட்ருக்கோம்.
ஆரம்பிக்கும் இடம் தெரியாது, ஏறி நிற்கும் இடம் மறையாது, யாரு நம்ம நிப்ப தெரியாது.
வேற ஒரு கத்து ஒரு நாளு பாருமா பாருமா பாத்துக்கோமா. வாழ போறது ராஜ வாழ்க்கையா மாற போகுது பாரு பாரு. நெருப்ப ஏத்துனா நெருப்ப கக்கிடும். யாரு யாரு யாரு? Black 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 dragon. சுத்தி பையன் வேஷத்தில் இருக்கும் டீமன். கிட்ட இருக்க மங்களுக்கெல்லாம் ஃபன் ஃபன். பார பார்த்துட்டா கேர போட்டுட்டா.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது சூப்பர் டிவி. இது நம்ம ஊர் டிவி.